எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பு வணக்கங்கள். நான் தேவா சுப்பிரமணியம். இன்றைய சிந்தனை: உழைப்பு கூடாது, உழைக்க வேண்டாம். உங்களுடைய மூன்றாவது கண் உங்கள் மனம். உழைப்பு அப்படின்னா என்ன? கடின முயற்சி. முயற்சி அப்படின்னா என்னன்னா, நீங்கள் பல தடவை உங்களோட சொந்த அறிவை வச்சு ட்ரை பண்ணுவீங்க, அதாவது முயற்சி பண்ணுவீங்க. நீங்கள் நினைத்தது அப்பொழுது நடக்கும் அப்படின்றது தான் அதுக்கான அர்த்தம். ஒரு விஷயம் நடக்க மாட்டுது, நம்ம தொடர்ந்து முயற்சி செய்கிறோம், அப்போ இது நடக்குது அப்படின்னு நம்ம நினச்சிக்கிறோம். முயற்சின்றதும் ஒரு சூதாட்டம் மாதிரி தான். இப்போ நீங்கள் சூது விளையாடுறீங்க அப்படின்னா, நீங்கள் உங்களிடம் இருப்பதை பணயம் வைத்து இப்போ நம்ம ஜெயிச்சிருவோம், இப்போ நம்ம ஜெயிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் தொடர்ந்து விளையாடிட்டே போகிறீங்க. ஏதோ ஒரு வாட்டி ஜெயிப்பீங்க, இல்லை ஜெயிக்காமல் எல்லாத்தையும் விட்டவும் விட்டுறவும் செய்வீங்க. அதே போல் தான் முயற்சியும். இப்போ நம்ம மற்றவங்களை பார்த்து அவங்கள மாதிரி வாழ்க்கையை வாழணும், இல்லை மற்றவங்க கிட்ட இருக்கிற பொருளோ இல்லை வீடோ இல்லை நீங்கள் எதையோ அவங்கக்கிட்ட பார்த்துட்டு அந்த மாதிரி நம்ம வாழ்க்கை மாறணும்னு சொல்லி நீங்கள் முயற்சி பண்ணி உழைக்கிறீங்க, உழைத்து கொண்டே இருக்கிறீங்க. அந்த மாதிரியான வாழ்க்கை நீங்கள் முயற்சி பண்ணி உழைச்சி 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 ஒரு நாள் உங்கள்கிட்ட கிடைக்கிது. அதுக்கு நீங்கள் வைக்க வச்சிருக்க பணயம் உங்களுடைய வாழ்க்கை. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட காலத்தை பணயம் வச்சு நீங்கள் மற்றவங்களை பார்த்து அந்த மாதிரியான வாழ்க்கை உங்களுக்கு வேணும்னு நினச்சி அதை அடையிறதுக்காக உங்களுடைய வாழ்நாள் முழுவதும் முயற்சி, உழைப்பு இந்த ரெண்டிலையுமே வாழ்ந்து நீங்கள் விரும்பினதை விரும்பினதில்லை, அந்த மாதிரி வேணும்னு நினச்சதை நீங்கள் பெற்றுட்டீங்க. இது பேர் உழைச்சி முயற்சி பண்ணி நீங்கள் வாழ்ந்தேன்னு சொல்கிறீங்க. ஆனால் முயற்சி ஒரு சூது தான். இந்த காணொலியை நிறைய பேர் கேட்டுட்ருப்பீங்கல்ல, நீங்கள் முயற்சி பண்ணி எதையோ ஒரு விஷயத்தை அடைஞ்சிருப்பீங்கல்ல, அந்த சந்தோஷம் அப்போ மட்டும் கிடச்சிதா இல்லை இப்போ வரைக்கும் இருக்குதா? இல்லையே. இப்போ என்ன பண்ணிகிட்ருப்பீங்கன்னா, நீங்கள் எதையோ ஒன்று முயற்சி பண்ணி நூறு கோடி சம்பாதிச்சிருப்பீங்கல்ல, இப்போ இரநூறு கோடி சம்பாதிக்கிறதுக்கான முயற்சியில் இருப்பீங்க. பணையும் உங்கள் வாழ்க்கை, நீங்கள் வாழவே இல்லை. வாழ்க்கைன்னா என்னன்னே நம்மளுக்கு தெரியாது.
புரியுதுங்களா? உழைப்பு என்பது உங்கள் மனதின் மலட்டுத்தன்மை. உங்களோட மனதை உங்களுக்கு பயன்படுத்த தெரியலன்றதுக்கான அர்த்தம் தான் உழைக்கிறது. புரியுதுங்களா? உங்களுக்கு உங்கள் மனதை பயன்படுத்த தெரியாது. உழைப்பு கூட உங்களுடைய மனதை மனதின் விருப்பம் இல்லாமல் உங்களுடைய அறிவை வச்சு பயன்படுத்துறது தான் உழைப்பு. அதை தயவுசெய்து புரிஞ்சுங்க. ஒரு திருவள்ளுவர் ஒரு குறள் சொல்லியிருப்பாங்க, தெய்வத்தான் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும். அப்படின்னா என்னென்னா, தெய்வத்தில் தான், தெய்வத்தாலேயே ஆகாது அப்படின்னு இருக்குது. நீங்கள் போய் முயற்சி செஞ்சீங்கன்னா மெய் வருத்த கூலி தரும். மெய்னா என்னென்னா உண்மை, உடல் அப்படின்னு பொருள் இருக்குது. உண்மை அப்படின்னா உங்களுடைய மையம், உங்களுடைய ஆன்மா தான் உண்மை. உங்கள் உடல் வந்து உண்மை கிடையாது. உங்கள் ஆன்மா வருந்துற அளவுக்கு கொஞ்சோண்டு கூலி இறைவன் தருவான்னு அர்த்தம். எதனாலனா நீங்கள் இறைவனை நிராகரித்ததால். இதுதான் அந்த குறளுக்கான பொருள். சரி, அப்படி உடல்னு வச்சிங்களேன், உடல் வருந்த கூலி கிடைக்கும் உங்களுக்கு. கூலின்னா என்னென்னா, ஒரு மு பெரிய முதலாளி இருப்பார். நீங்கள் வேலை செஞ்சதுக்கு ஈடாக கொஞ்சோண்டு பணமோ கொஞ்சோண்டு ஏதோ தானியம் ஏதோ ஒரு ரிலேட்டடாக வேலை செய்கிறீங்கன்னா அதை உங்ககிட்ட கொஞ்சமாக கொடுப்பாங்க கூலி. அதே போல தான் உங்கள் உடல் வருந்துற அளவுக்கு கொஞ்சோண்டு இறைவன் கூலி தருவான். நீங்கள் உடல் வருந்துற அளவுக்கு வேலை பார்த்தீங்கல்ல, வயசானதுக்கப்புறம் நடக்க முடியாது, கால் வலிக்கும், இல்லை கால் கோணிக்கும், இந்த மாதிரி எதையோ ஒரு கூலியை உங்களுக்கு இறைவன் தரப்போகிறான். அதுதான் மெய் வருத்த கூலி தரும். அப்படின்னா நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா, ஏதோ உங்களுக்கு நீங்கள் மெய் உங்கள் உடலை வருத்தினதுக்காக ஏதோ ஒரு கூலி கிடைக்கும், ஏதோ பணம் கிடைக்கும்னு நினச்சின்னு இருக்கும் அந்த குறளோட அர்த்தம். உங்கள் உடல் வருந்துற அளவுக்கு எதையோ ஒரு துன்பத்தை தருவான்றது தான் அர்த்தம். மெய்னா உடல் கிடையாது, உண்மை. அந்த உண்மை ஆன்மா வருந்துற அளவுக்கு, உங்கள் மனம் வலிக்கிற அளவுக்கு உங்களுக்கு ஏதோ ஒரு கூலி கிடைக்க போகுது. கூலினா கொஞ்சோண்டு நீங்கள் இறைவனை நிராகரித்ததின் காரணமாக கொஞ்சமாக உங்களுக்கு ஒரு துன்பத்தை தரப்போகிறான்றது தான் அர்த்தம். நீங்கள் முயற்சி செய்வதின் பொருட்டாய் உங்களுக்கு உங்கள் நீங்கள் முயற்சி செய்து நீங்கள் வீடு வாசல் காரு இதெல்லாம் வாங்க முடியும், எல்லாத்தையும் செஞ்சுக்க முடியும். அது இன்ப துன்பங்களை கொண்டுள்ளது. ஈக்குவலாக இருக்கும். ஃபிஃப்டி பர்சன்டேஜ் உங்களுக்கு சந்தோஷம் இருக்கும், ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அதனால் துக்கமும் வரும். புரியுதுங்களா? உழைப்புன்றது மனிதனுக்கானது கிடையாது. மனிதன் அப்படின்னா என்ன பொருள்? மனதை கொண்டிருப்பதால் அவன் மனிதன். மனதின் சாட்சியத்தை கொண்டிருப்பதால் அவன் மனிதன். மனம் எப்படி உங்களுக்கு உதவி செய்யணும், எப்படி நீங்கள் மனதை பயன்படுத்த வேண்டும் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளாததின் பொருட்டே நீங்கள் தன்முனைப்பை கொண்டு உங்கள் கைகளையும் கால்களையும் கொண்டு வேலை செஞ்சு நான் உழைக்கிறேன், முயற்சி பண்ணி நான் வாழ்கிறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்ருக்கீங்க. நீங்கள் உழைப்பதே இறைவனை நிராகரிப்பதற்கு சமம். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நீங்கள் உங்களோட அறிவை பயன்படுத்தி தான் உழைக்க முடியும். இறைவனை நம்பி வாழ்ந்தால் பொறுமையோடு தான் இருக்க முடியும். இறைவனை நம் இறைவனை நம்பி வாழ்ந்தால் பொறுமையோடு தான் இருக்க முடியும். புரியுதுங்களா? உங்களோட தன்முனைப்பு தான் உழைப்பு, உங்களோட தன்முனைப்பு தான் முயற்சி. தயவுசெய்து இதை புரிஞ்சுங்க. உங்கள் மனதை கவனித்து கவனித்து நிர்வாணமாக்கி உங்கள் மனதின் ஆற்றலை புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் நினைத்தால் நடக்கும். நீங்கள் நினைத்தால் நடக்கும்ன்ற வாழ்க்கை ஒன்று இருக்கிறது, உண்மையாகவே இருக்குது. நீங்கள் போய் வேலை செஞ்சு பணம் ஈட்டுறீங்கல்ல, இது எல்லாமே உங்கள் மனதால், மனம் உங்களுக்காக சாதகமாக வேலை செய்யலை. நீங்கள் கட்டாயப்படுத்தி உங்களின் மனதின் ஆற்றலை பயன்படுத்துகிறீங்க. மனம் மனதுக்கு என்ன தேவைன்னா, நீ உங்ககிட்ட என்ன விருப்பம் இருக்கோ அதை உங்களுக்காக கொண்டு வந்து தரும். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோன்னா, மனதின் ஆற்றலை தேவையில்லாமல் பயன்படுத்துகிறோம். தேவையில்லாத எண்ணங்களுக்கு அதோட ஆற்றலை பயன்படுத்தி நம்ம நினைக்கிறது நடக்காத மாதிரி நம்மளே நம்மளோட வாழ்க்கையை மாற்றிக்கிறோம். நம்மளுக்கு காட்டப்பட்டதெல்லாம் உழைச்சாதான் உயர்வு, உழைத்தாதான் வெற்றி பெற முடியும், முயற்சி பண்ணாதான் கிடைக்கும். அந்த மாதிரியான வாழ்க்கை நம்மளுக்கு இறைவனால் அருளப்படவில்லை. இறைவன் உங்களுக்கு அளித்த மூன்றாவது கண் மனம். மனம் என்பது ஒரு ஆற்றல், ஒரு சக்தி. அது நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை உங்களுக்கு கொண்டு வந்து தர்றதுக்காக உங்களுக்காக இறைவனால் அளிக்கப்பட்ட பரிசே தவிர நீங்கள் உடலை கொண்டு இந்த வாழ்க்கையை வாழணுன்ற எந்த கட்டாயமும் கிடையாது. அதை தயவு செய்து புரிஞ்சுங்க. உங்களுடைய மூன்றாவது கண் மன விழிப்பே தவிர வேறு எதுவும் கிடையாது. ஆன்ம விழிப்புலாம் அதுக்கப்புறம்தான். மன விழிப்படையிறது தான் மூன்றாவது கண். மனம் விழிப்படைஞ்சிச்சுன்னா நீங்கள் ஆன்மாவை நோக்கிய பயணத்திற்கு சென்று விடுவீர்கள். தயவுசெய்து இதை புரிஞ்சுங்க. மனதை பயன் அப்போது நீங்களே யோசிச்சு, உங்களுக்கு கை இருக்கிறதுனால தானே உழைக்கிறீங்க. அப்போ மனம் எதுக்கு இறைவன் உங்களுக்கு கொடுக்கப்பட் இறைவன் எதுக்கு உங்களுக்கு மனம்னு ஒன்று கொடுத்துருக்கான்? உங்களுக்கு இந்த உலக வாழ்க்கையில் தெரிகிற ரெண்டே விஷயம், ஒன்று உடல், இன்னொன்று எண்ணம். எண்ணம் வர்றது உங்களுக்கு தெரியுது, நினைவுகள் இருக்கிறது உங்களுக்கு தெரியுது. ஆனால் மனதை உங்களால் பார்க்க முடியாது. ஆனால் மனம் இருக்கிறது மட்டும் தெரியுது, ஏதோ ஒன்று இருக்குதுன்னு மட்டும் உங்களுக்கு தெரியுது. அந்த மனதையும் பயன்படுத்தணும் தானே. நீங்கள் உடம்பை மட்டும் பயன்படுத்தணும், அது பேர் உழைப்பு. உடலை பயன்படுத்தி உங்கள் உடலை அலைக்கழிப்பதால் அதன் பெயர் உழைப்பு. நீங்கள் மனதை பயன்படுத்த கற்றுக்கொள்ளுங்கள், மனதின் ஆற்றலை பயன்படுத்த கற்றுக்கொள்ளுங்கள், உங்களுடைய மூன்றாவது கண்ணை பயன்படுத்த கற்றுக்கொள்ளுங்கள். புறக்கண்ணை வச்சு நீங்கள் பார்த்து செய்யறதுனால தான் அது பேர் உழைப்பு. அகக்கண்ணை வச்சு நீங்கள் உங்கள் வாழ்க்கையை மாற்றிவிட்டால் அதன் பேர் வாழ்க்கை. புரியுதுங்களா? நீங்கள் சுகமாகவும் நலமாகவும் வாழ்வதே இறைவன் உங்களுக்கு விதித்த விதி. ஆனால் நம்மளோட தன்முனைப்பின் காரணமாக நம்ம வாழ்க்கையை உழைப்பை கொண்டு வாழ்ந்துட்டுருக்கோம். உங்களோட மூன்றாவது கண் உங்கள் மனமே. மனதை விழிப்படைய செய்யறதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது கவனிப்பு. நீங்கள் கவனித்து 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 உங்களுக்குள்ள உங்கள் மனதிற்குள்ளே வர எண்ண ஓட்டங்களை குறைத்து விட்டால் மனதின் ஆற்றல் பாதுகாக்கப்படும். நீங்கள் மனதின் ஆற்றலை ஒரே ஒரு எண்ணத்துக்காக பயன்படுத்திங்கன்னா பயன்படுத்தினீங்கன்னா நீங்கள் உட்கார்ந்த இடத்துலேருந்தே உங்களை நோக்கி அனைத்தையும் கொண்டு வர முடியும். புரியுதுங்களா? இதெல்லாம் வந்து நான் வாழாமல் சொல்லலை, வாழ்ந்துக்கிட்டு இருக்கவங்களும் நான் பார்த்துருக்கேன். வாழ்கிறதுனால தான் நான் உங்களுக்கு அறிவிக்கிறேன். நீங்கள் உழைத்து இங்கு எதையும் பெற முடியாது. உழைத்தால் உங்களுக்கு துன்பம் மட்டுமே வரும். புரியுதுங்க? எவ்வளோ பேர் உழைக்கிறாங்க, எவ்வளோ பேர் உழைச்சி முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி எத்தனை பேர் ஜெயிச்சிட்டாங்க, இல்லை எத்தனை பேர் அவங்க வாழ்க்கையை சீரும் சிறப்புமானதாக ஆக்கிட்டாங்க. உழைக்கிறதே நம்மளுக்கு பிடிக்காது. சுகமாக இருக்கிறது மட்டும்தான் நம்மளுக்கு பிடிக்கும். உழைக்கிறது பிடிக்குமா, சுகமாக இருக்கிறது பிடிக்குமான்னு கேட்டால் சுகமாக இருக்கிறது தான் பிடிக்கும். சுகம்னா என்ன? சாதாரணமாக இருந்துக்கிட்டு வீட்டில் இருந்துக்கிட்டு குடும்பத்தோடு வாழ்கிறது, தேவையான அளவுக்கு பணம், தேவையான அளவுக்கு உணவு, இதெல்லாம் கிடச்சிட்டு சாதாரணமாக நம்ம வாழ்கிறதுக்கு தான் நம்ம பிடிக்கும். ஆனால் நம்ம தான் மற்றவர்களோட போட்டி போடுறோம், போட்டி போடணும், அவனை விட நான் பெரியவன் காமிக்கணும், என்கிட்ட எல்லாமே இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்மளோட தன்முனைப்பின் காரணமாக தான் நம்மளுக்கு கொடுக்கப்பட்ட இந்த உடலை பயன்படுத்துகிறோம். இந்த உடல் எதுக்காகனா ஆன்மாவை பாதுகாத்து கொண்டிருக்கிறது. அதுக்காக தான் இந்த உடல். மற்றபடி பத்து விரல் இருந்துச்சுன்னா எதையாச்சும் போய் நோண்டணும்லாம் கிடையாது. இறைவன் வந்து மனிதன் கஷ்டப்படுறான்ல ரொம்ப, மூட்டை தூக்கி வெயிட்டை தூக்கி இதை பண்ணி அதை பண்ணி, அதனால தான் நிறைய மிஷின்களை கண்டுபிடிச்சி அந்த எண்ணத்தை உருவாக்கி மிஷின் கண்டுபிடிக்கப்படுது. ஏனால் மனிதன் சுகமாக வாழ வேண்டும் என்பதே இறைவனின் விருப்பம். அதை தயவுசெய்து புரிஞ்சுங்க. நீங்கள் உழைச்சி வாழ வேண்டியது இல்லை, மிருகங்கள் தான் உழைச்சி வாழணும். நீங்களே யோசிச்சு பாருங்கள், மொத நெல் எங்கேருந்து கிடச்சிது? நம்ம சேமித்து வச்சிருந்து நெல்லை போட்டு விதைச்சோமா, இல்லை ஆல்ரெடி நெல் விளைஞ்சிருந்ததா? செடி மரம் கொடி எல்லாமே தானாக தானே வளருது. நம்மளோட உழைப்பாலெல்லாம் அது வளரலையே. யோசிச்சு பாருங்கள், மொதல் நெல் அரிசி விளைஞ்சிருந்ததுலேருந்து எடுத்து திருப்பி விதைச்சி விதைச்சி வளர வச்சோமா, இல்லை நம்ம கண்டுபிடிச்சி ஒரு நெல்லை விதைச்சி வளர்த்துட்ருக்கோமா? உழைக்கிறோம் உழைக்கிறோம் உழைக்கிறோம்னு சொல்கிறோம். உழைச்சி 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 உழைத்து வருத்தங்களே நமக்கு மிஞ்சின. எவ்வளோ உழைச்சாலும் கொஞ்சமாக தான் காசு கிடைக்குது. யோசிச்சு பாருங்களேன். ஆனால் ஒன்றுமே பண்ண மாட்டாங்க சிலர்லாம், மனதை மட்டும்தான் பயன்படுத்துவாங்க. அவங்களுக்கு எல்லாமே இறைவனால் ஆசீர்வதிக்கப்படும். உழைக்க விரும்பாதவங்க தான் நிறைய பேர் நிறைய சுகமாக வாழ்கிறாங்களே தவிர உழைக்கிறவங்க யாரும் சுகமாக வாழ்ந்ததாக கூட தெரிய மாட்டுது. உழைக்கிற எல்லாருக்கும் கொஞ்சமாக தான் சோறு கிடைக்குது. உழைக்காமல் சும்மா இருக்கிறவங்களுக்கு அவங்க அவங்க வயிறு கொஞ்சம் சாப்பிடும், ஆனால் எக்கச்சக்கமான உணவுகள் அவங்களுக்கு அளி அளிக்கப்படுது. இப்போ நீங்கள் ஒரு முதலாளி முதலாளிக்காக உழைக்கிறீங்கன்னு வச்சுங்களேன், முதலாளிக்கு எ எக்கச்சக்கப்ப எக்கச்சக்கமான ஆப்ஷன்ஸ் கொடுக்கப்படுது. நீ இங்கே சாப்பிட்லாம், அங்கே சாப்பிட்லாம். ஆனால் உழைக்கிறவனுக்கு கொஞ்சோண்டு சோறு தான் இறைவனால் கொடுக்கப்படுது. இதுலேருந்தே புரியலையா உங்களுக்கு? ஒரு முதலாளிக்கு ஏக எக்கச்சக்கமான பணம் கிடைக்குது, அவருக்காக உழைக்கிறவனுக்கு ஒன்றுமே கிடைக்க மாட்டேது, கொஞ்சோண்டு பணம் தான். ஆனால் உழைப்பு உயர்வை தரும். எப்படி உழைப்பு உயர்வை தரும்? முதலாளி என்ன பண்ணுறாரு? வேலை செய்கிறாரு. வேலைன்னா என்னென்னா, இதெல்லாம் பண்ணணும்னு, இதெல்லாம் பண்ணால் இதெல்லாம் நடக்கும், இதை செய்யணும் அப்படின்னு நம்மளுக்கு தெரிஞ்சதை நம்ம செய்கிறது பேர் வேலை. உழைப்புன்றது நம்மளுக்கு தெரியாது, இது நடக்குமா நடக்காதான்னு தெரியாது. நம்மளாக முயற்சி பண்ணி அதை நடக்க வைக்கிறது. உங்களுக்கு புரியுதுங்களா? அதனால் உழைக்கிறவனுக்கு எப்பயுமே கொஞ்சம் சோறு, பற்றாக்குறை, என்கிட்ட இது இல்லை அது இல்லை, இந்த மாதிரியா என் வாழ்க்கை இருக்குது, வாழ்க்கை கஷ்டமாகவே இருக்கும், ஃபீ குழந்தைங்களுக்கு ஃபீஸ் கட்ட பணம் இருக்காது, சாப்பிட்றதுக்கு நல்ல உணவு இருக்காது. இதே நிலையில தான் உழைப்பாளி எப்பயுமே இருக்கான். ஆனால் அந்த உழைப்பை வாங்கி கொண்டு வாங்கி ஒருத்தனுக்கு ஒரு கொடுக்குறான்ல உழைப்பை, அந்த முதலாளி பார்த்தீங்கன்னா அவன் நூறு பேர் கூட ஃபீஸ் கட்ட முடியும், நூறு கார் கூட வாங்க முடியும், எல்லாமே அவனால் வாங்கிக்க முடியும். ஆனால் அவன் உழைப்பு உழைக்கவே இல்லை. உழைச்சவனுக்கு ஒன்றுமே இல்லை இங்கே. தயவுசெய்து புரிஞ்சுங்க, நீங்கள் உழைப்பதால் நீங்கள் இறை விரோதிகள். நீங்கள் மனதை பயன்படுத்த கற்றுக்கொள்ள வேண்டும். உங்களது மூன்றாவது கண் மனமே, மன விழிப்பே உங்களுடைய மூன்றாவது கண். அதால் நான் உழைக்கிறேன், உழைச்சி முன்னேற போகிறேன். உழைச்சி முன்னேறினா கூட என்ன பண்ணி, ஒரு வீடு ஒரு கார் இதை வாங்கிட்டா உழைச்சி முன்னேறதா அர்த்தமா? கூலி கொடுத்துருவான். மெய் வருத்த கூலி தரும். உங்கள் மனம் வருந்த ஒரு துன்பம் உங்களுக்கு கிடைச்சே தீரும். உங்கள் உடல் வருத்த கொஞ்சோண்டு துன்பம் கொடுப்பான். எல்லாத்தையும் சம்பாரித்து வச்சிருவீங்க உழைச்சி, அதை பயன்படுத்த முடியாது. நம்ம வெறும் உக்காந்துன்னு பார்க்க தான் முடியும். எல்லாத்தையும் உழைச்சி சம்பாதிச்சு வச்சிருவீங்க, ஆனால் கூழு கஞ்சி தான் குடிக்க முடியும். புரியுதுங்களா? நீங்கள் உங்களுக்கு கால் வலி வந்துடும், இல்லை காலாக நீங்கள் வீல் சேரில் தான் உட்கார்ற மாதிரியான நிலமை இருக்கும். அதாவது உங்களால் அந்த நீங்கள் உழைச்சி சம்பாதிச்சதை பயன்படுத்தவே முடியாது. மற்றவங்க பயன்படுத்துவாங்க. நீங்கள் உழைத்ததின் பொருட்டு மற்றவர்கள் அதை பயன்படுத்துவாங்க, மற்றவங்க அதை வச்சு வாழ்வாங்க. புரியுதுங்களா? அந்த அதுதான் மெய் வருத்த கூலி தரும். நீங்கள் சம்பாதிச்சதை உங்களாலேயே வாழ முடியாது, அப்போது உங்கள் மனம் பாடுபடும் தானே. புரியுதுங்களா? அதனால் உழைக்கலாம் கூடாது, மனதை பயன்படுத்த கற்றுக்கொள்ளுங்கள். உங்களுக்கு இறைவன் அளித்தது மனம், உடல், எண்ணம்னு மூணு உங்களுக்கு தெரியுதுல்ல. உடலை மட்டும் பயன்படுத்துகிறீங்க. உடலை பயன்படுத்தும் போது நீங்கள் வலுக்கட்டாயமாக மனதின் ஆற்றலை பயன்படுத்தி கொள்கிறீர்கள். மனதை உங்களுக்கு தோதா வேலை செய்ய வைக்கணும். புரியுதுங்களா? உங்களுக்கு இணக்கமாக மனதை ஆக்கணும். அதை கற்றுக்கொள்ளுங்கள். அதை விட்டுட்டு ரெண்டு கை இருக்குதுன்னு போய் எதையோ நோண்டக்கூடாது.
இதெல்லாம் உங்களுக்கு புரியுதான்னு பாருங்கள். உடம்பு இருக்குன்னு வேலை செய்கிறீங்க, உழைக்கிறீங்க. மனம் அப்போ எதுக்கு? உங்களுக்கு துன்பத்தை தரத்துக்கா? இல்லை. மனதை இய ம உடலை இயக்குவதே மனம்தான். அதை புரிந்து கொள்ளுங்கள். மனம் நினச்சாதான் கையை தூக்க முடியும், காலை இறக்க முடியும், எதை வேணாலும் பண்ண முடியும். நீங்கள் உழைப்பது கூட மனதின் ஆற்றலை உறிஞ்சிக்கிறீங்க. ஆனால் மனம் வந்து உங்களுக்காக வேலை செய்ய நீங்கள் வச்சிங்க, உங்களுக்காக மனதை வேலை செய்ய வச்சிங்கன்னா நீங்கள் எந்த கையை காலையும் தூக்க வேணாம். நீங்கள் நினைக்க நடக்க என்பது சாத்தியமே. அது எல்லாருக்குமானது. இறைவன் உங்களுக்கு அளித்த வரமே உங்கள் மனம்தான், உங்களுடைய மூன்றாம் கண் தான். புரியுதுங்களா? இதை தயவுசெய்து புரிஞ்சுங்க. புரியலனாலும் பரவாயில்ல, நல்லது. இறைவன் போதுமானவன்.